அன்பு உறவுகளே, எல்லாரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் லட்சியங்கள், கொள்கைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள்னு எப்படி இருந்தாலும் ஆரோக்கியமான உடல் நலம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே உங்களால் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் எல்லாத்த விட முக்கியம் ஆரோக்கியமான உடல் நலம் மட்டும்தான். ஆரோக்கியமாக நீங்கள் சாப்பிடுங்க. உணவில்லாமல் இருக்கிற ஏழைங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு உணவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் அவங்களுக்கு செய்யுங்க. நம்ம வீட்டில் ஒரு பிறந்த நாள், திருமணம், நிச்சயதார்த்தம், ஒரு வளைகாப்புன்னு நிகழ்ச்சிகள் நடக்கும். நிச்சயமாக ஒவ்வொருத்தவங்களுடைய இல்லங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த சமயங்களில் உணவுகள் மீறுதுன்னா நீங்கள் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்கள தேடி பார்த்து அந்த உணவு கெட்டு போகிறதுக்குள்ள சரியான நேரத்தில் உணவு அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. Don't waste food. அதே மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் ஒரு விசேஷ நாட்களில் உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் உணவுக்கு நீங்கள் செய்யுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, பசியில் நான் பல வருஷங்கள் நான் வாழ்ந்திருக்கேன். என் வாழ்க்கையை பசி கொடுமை என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது உதவி செய்ய முடியும் அப்படின்னா நிச்சயமாக நானும் செய்வேன். நீங்கள் எல்லாருமே செய்யணும்னு நம்ம சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் அன்பாக கேட்டுக்கிறேன். அன்பு உறவுகளே, அன்னதானத்துக்கும் ஈடு இணை எதுவுமே இல்லை. சாப்பிட்டாங்கன்னா வயிறார வாழ்த்துவாங்க. மேலும் வேலைக்கு செய்து அவங்களால வேலைக்கு சென்று வேலை செய்து அவங்களால குடும்பத்தையும் அவர்களையும் காப்பாற்றிக்க முடியும். வேலைக்கு போனாங்கன்னா சம்பளம் கிடைக்கும். அதனால் எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு விஷயம் உணவு மட்டும்தான். அந்த உணவை நிச்சயமாக கஷ்டப்படுறவங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குன்றத புரிய வைங்க. அவங்க வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்க சொல்லுங்கள். நிச்சயமாக ஆரோக்கியத்தினால எல்லாத்தையுமே நம்மளால் சாதிக்க முடியும். அன்பு உறவுகளே, நான் டீ வச்சுட்டேன். காலையில் எழுந்த உடனே முதல் வேளை டீ வந்து பால் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். பாத்திரத்தில் நல்லா கொதி வந்த பிறகு நாட்டு சர்க்கரை திட்டமாக போட்டு அது கூடவே டீ தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இஞ்சியை தோலை மட்டும் சீவிட்டு நல்லா பொடியாக நறுக்கிட்டு நல்லா அதை ஒரு உரலில் போட்டு நசுக்கிட்டேன். தோலை சீவின உடனேயே தண்ணியில் கழுவிடுங்க அன்பு உறவுகளை. இஞ்சியை இஞ்சியில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. மேலும் நெஞ்சு சளி இந்த மாதிரி சளிகள் வராமல் இருக்கவும் காய்ச்சல் வராமல் இருக்கவும் இந்த இஞ்சி பெரிய ஒரு உதவியாக இருக்கும். மழை காலத்தில் இந்த இஞ்சி நாம் பயன்படுத்துவதன் மூலம் நோய் தொற்றுகள்லேருந்து நம்மளை நாம் பாதுகாக்க முடியும். யார் வீட்டுக்காவது நீங்கள் போனீங்கன்னா கூட இஞ்சி நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நிச்சயமாக கொடுங்க. ஆரோக்கியமான வாழ்வு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாத்த விடவும். மேலும் இஞ்சி டீ வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அன்பு உறவுகளே, கொடுத்துட்டேன் டீயை. அடுத்து சாதம் வடிச்சிட்டேன். சாதம் அரிசி ரெண்டு கிளாஸ் தான் போட்டேன். இங்கே மழை காலம் இந்தியாவில் கனமழை சென்னையில் இருக்கிறதுனால வேணும்னா கூட சூடாக சாதம் வடிச்சிக்கலான்னு ரெண்டு கிளாஸ் போட்டு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் வச்சு சாதத்தை வெந்த பிறகு நல்லா மலர வேகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வயசானவங்க வீட்டில் இருக்கிறதுனால சாதம் நல்லா பூ போல் வெந்து தான் நான் வடிப்பேன். ஸோ சாதமும் வடித்து முடிச்சிட்டேன். அடுத்து தட்டைப்பயிறு காராமணின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த காராமணியை நான் குக்கரில் நல்லா போட்டு வேக வைக்க முதல்லையே வச்சுட்டேன். குக்கரில் நாலு விசில் வந்த பிறகு நீங்கள் இறக்கிடுங்க. தட்டைப்பயிரில் கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸு நிறைவாக இருக்கும். அதனால் எலும்புகள் பலப்படும். இதில் உள்ள விட்டமின் பி இதய செயலிழப்பை தடுக்கிறது. இதில் உள்ள நார் சத்து உடலில் கொழுப்பு சேராது தடுக்கிறது. தமனிகளில் அடைப்பு ஏற்படுவதையும் தடுக்கிறது. இதில் உள்ள இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களை அதிகரித்து இரத்த சோகை வருவதை தடுக்கிறது. இதில் உள்ள இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களை அதிகரித்து இரத்த சோகை வராமல் இருக்க உதவுகிறது. காராமணியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி, புரதம் ஆகியவை சருமம் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. இதில் உள்ள விட்டமின் கே மூளையின் செயல்பாட்டை சீராக வைக்க உதவுகிறது. நல்ல அளவுல விட்டமின் சி இருக்கிறதுனால இது நோய் எதிர்ப்பு சக்தியும் அளிக்க உதவுகிறது. கடாய் வச்சுக்கோங்க அன்பு உறவுகளே. கடாயில் எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு நல்லா பொரி வந்த பிறகு கோல்டன் ப்ரௌன் கலரில் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தக்காளி நல்லா பழுத்ததாக எடுத்து ரெண்டு தக்காளி இல்லை மூணு தக்காளி கூட நீங்கள் கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி இதில் வெங்காயம் வதங்கின பிறகு போட்டு நல்லா அதில் சாரெல்லாம் பிழிகிற அளவுக்கு அழகாக நீங்கள் போட்டு வதக்கிடுங்க. தீ வந்து சின்னதாகவே இருக்கட்டும், சில சமயம் கருக வாய்ப்பு இருக்குது. பூண்டை தோலை எடுத்துட்டு அழகாக நீங்கள் உரித்து போடுங்க. என் கையில் நகம் இல்லை, அதனால் எனக்கு உரிக்க கஷ்டமாக இருக்குன்னு சின்ன உரலோட எடுத்து அதை நல்லா நசுக்கி எடுத்துக்கிட்டேன். அப்படி வச்சேன்னா எனக்கு சீக்கிரமாக அந்த தோல் வந்துடுது. அதனால தான் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது இந்த பூண்டு. இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துகிறது. ஒட்டு மொத்தம் இதய செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது இந்த பூண்டு. அதனால் பூண்டை உணவுகளில் மறக்காமல் நீங்கள் சாப்பாடு செய்யும் போதும் சேர்த்துக்கோங்க. அன்பு உறவுகளை, பூண்டு உரிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நேரம் ஆனாலும் நீங்கள் குழம்புல அழகாக நீங்கள் போடுங்க. பருப்பு வேகும்போது பருப்பில் போட்டு வேக வைங்க. காரக்குழம்பு வைக்கும் போதும் குழம்புலையும் இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு அழகாக போட்டு நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் நீங்கள் வதக்கும் போதே உங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகாக அற்புதமாக உங்களுக்கு அரோமா சூப்பராக உங்களுக்கு வாசனை வரும். உங்களுக்கு பக்கத்தில் நின்று உங்களுக்கு சமையல் செய்யும் போதே உங்களுக்கு வேறு லெவலில் இருக்க மாதிரி இருக்கும், அவுட் ஆஃப் the world மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பூண்டை போட்டு வதக்கும் போது வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் அதை விட சூப்பராக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் நான் வாங்கலை, நேரம் இல்லை கடைக்கு போக எனக்கு. அதனால் நான் பெரிய வெங்காயத்தை மட்டும் தோலை எடுத்துட்டு மேல் பாகம் அடிபாகம் கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு பிறகு நீட்டு வாக்கில் நான் அரிஞ்சு இந்த குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு நான் போட்டுட்டேன். பூண்டையும் உரிச்சிட்டேன். த அதில் இருக்கிற கடாயில் இருக்கிற வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாமே நல்லா குழைவாக நல்லா வதக்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக வதக்கணும். டைம் ஆகுதேன்னு நீங்கள் அதில் வந்து தண்ணி எடுத்து ஊற்றிட்டு உப்பு மிளகாத்தூள் எல்லாமே போட்டு குழம்ப வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. முக்கியமான விஷயம் குழம்பு வைக்கிறதுல இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகணும், நல்லா குழைவாக வரணும். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு உண்மையிலேயுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வதக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு வாசனை வந்துச்சு. எனக்கு சளி பிடிச்சிருக்கு, உடம்பு முடியல, இருந்தாலும் கூட சமைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்னென்னா எனக்கு வந்து சமைக்கிறது ரொம்பவே பிடிக்கும், அதனால தான். மேலும் இந்த சமைக்கிறதுல நான் ரொம்ப ரசித்து பொறுமையாக செய்கிறதுனால குழம்பும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பாக இருக்குன்னு சொன்னால் ஏதாவது சொல்லுவீங்க, அதனால தான் நான் சொல்கிறதில்ல. குழம்பு இனிப்பாக இருக்குன்னு கூட சொல்லுவேன் சில நேரங்களில். இனிப்பாக இருக்குன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போது இந்த காராமணி சில இடங்களில் தட்டைப்பயிறுன்னு கூட சொல்லுவாங்க, நல்லா வெந்துருச்சு. அன்பு உறவுகளை மாவு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அது வந்து ஒரு ஸ்டேஜ் நம்மளுக்கே தெரியும். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வெந்து வரும் காராமணின்னு பார்த்து யோசித்து நீங்கள் நாலு இல்லை அஞ்சு விசில் விட்டால் போதும். நான் வச்சு இறக்கிட்டேன், நல்லா வெந்துருச்சு. அந்த காராமணி தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, அதுலேயே குழம்பு வைங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காராமணி வெந்த குக்கர்லேயே தண்ணியெல்லாம் ஊற்றலாம். அது கூட சேர்த்து நான் உப்பு திட்டமாக மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் தான் போடுவேன். வீட்டில் வயசானவங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு காரம் ஒத்துக்காத. திட்டமாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு வதக்கி வச்ச தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எனக்கு கருவேப்பிலை கிடைக்கல கடையில், அதனால் கருவேப்பிலை நான் போடலை. உங்களுக்கு கருவேப்பிலை கிடைக்கும்னா நிச்சயமாக தவறாமல் போடுங்க. கருவேப்பிலையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அன்பு உறவுகளே, எல்லாத்தையும் கொட்டிட்டு கடாயில் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நான் கழுவி ஊற்றுனேன். வீடியோ வந்து நான் கையிலேயே பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால எனக்கு அதிகமாக வேலைக்கு வந்து வீடியோ வச்சுட்டு செய்ய முடியல, ஃபோனை கையில் வச்சுட்டேன். அதனால் நீங்கள் கடாயும் நல்லா கழுவி அந்த குழம்புலையே ஊற்றிடுங்க. அவ்வளோ கமகமன்னு வாசனையாக இருந்துச்சு. புளியை நான் ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிட்டேன். இன்னும் கேட்டிங்கன்னா நான் எழுந்த உடனே முதல் வேலை புளியை ஊற வச்சது தான். கொட்டை, தோல், நார் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் புளியை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். எவ்வளோ கட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள் வடிகட்டும் போது. இன்னும் கொஞ்சம் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட வடிகட்டி இந்த புளியை ஓடு திப்பி இல்லாமல் நீங்கள் வடிகட்டி அழகாக வச்சுக்கோங்க. வேறு பாத்திரத்தில் ஊற்றி நான் இதை புளியை ரெண்டு மூணு வாட்டி கூட கரைச்சேன். கரைச்சி இப்போது நீங்கள் தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் புளி வந்து வெள்ளை கலரில் ஆகிடும், தண்ணியும் உங்களுக்கு வெள்ளை கலரில் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது நீங்கள் புளியை கரைக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கலாம் அன்பு உறவுகளே. அதனால் புளியை நல்லா கரைச்சி அதில் பாருங்கள் எவ்வளோ ஓடு திப்பிலாம் இருக்குன்னு அதை எடுத்து இப்போ நம்ம ஏற்கனவே தாளித்த குழம்புல எடுத்து ஊற்றிருங்க. அவ்வளோ ஒரு மணமாக வாசனையாக இருந்துச்சு. புளி, காரம், உப்பு, மஞ்சள் தூள், தக்காளி, வெங்காயம், தட்டைப்பயிறு, காராமணி வேக வச்ச அந்த தண்ணி, இது எல்லாமே சேர்ந்து குழம்பு கொதித்து வரும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இது கூட இன்னும் நம்ம குழம்ப சுவையாக்கிறதுக்கு இந்த பெருங்காயத்தூளையும் சிட்டிகை போட்டு தூவி இறக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே நான் ஃபைனலாக கொத்தமல்லி தூவி தான் இறக்குவேன். ஆனால் கொத்தமல்லி எனக்கு கிடைக்கல. இங்கே சென்னையில் கனமழையாக இருக்குது. அதனால் காய்கறி கடைகள்லையும் அந்த அளவுக்கு கொத்தமல்லி இந்த காய்கறிகள்லாம் வர கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால தான் இப்போது நான் சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். சாதம் வடித்து தட்டைப்பயிறு காராமணியும் நான் குழம்பு வச்சுட்டேன். அன்பு உறவுகளே, எல்லோரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் சாப்பிட்றத மட்டும் நிறுத்தாதீங்க. யாராவது திட்டுறாங்க அப்படின்னு உங்களை மனசு கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சாப்பிடாத மட்டும் இருக்கவே இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நீங்களும் நல்லா வாழ்ந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லாருக்குமே நல்லது செய்யுங்க. எப்போதுமே நம்ம வாழ்க்கை நாம் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களையும் நல்லா வாழ வைக்கும்போது நாம் நல்லா இருக்கும்போது கிடைக்கிற சந்தோஷத்தை விட அடுத்தவங்களை வாழ வச்சு அவங்க கஷ்டத்தில் நம்ம பங்கெடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை, ஒரு வளர்ச்சியை, முன்னேற்றத்தை ஏற்படும் போது ஏற்படுத்தும் போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் இன்னும் அழகாகுது. நம்ம கிழிஞ்ச துணி போட்டிருந்தா கூட கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு புது துணி எடுத்து கொடுக்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இதை நான் அனுபவித்து தான் இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சந்தோஷம் உங்களுக்கும் வேணும்னா கஷ்டப்படுறவங்க, பாதிக்கப்படுறவங்க, ஏழைங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அன்பு உறவுகளே.